வணக்கம் நண்பர்களே. பொங்கல் வெளியீட்டாக வந்த தலைவர் தம்பி தலைமையில் திரைப்படத்தின் நிகழ்வின் போது நடிகர் ஜீவா பேசிய ஒரு வசனம் சமூக வலைதளங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி தியேட்டரில் ரசிகர்களுடன் சந்தித்த போது ஜீவா தனது பழைய பட வசனமான siva manasula sakthi படத்தில் இடம்பெற்ற வசனங்களை பேசி காட்டினார். பின் ரசிகர்களின் கோரிக்கையின்படி இத்திரைப்படத்தின் கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா என்னும் வசனத்தை நகைச்சுவையாக பேசிய வீடியோ வைரலானது. இதனைத் தொடர்ந்து கரூரில் நடந்த தவெக கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்த துயர சம்பவத்தின் போது அமைச்சர் anbilmagesh பொய்யாமொழி மனவேதனையில் இதே வசனத்தை பேசியிருந்ததை நினைவுபடுத்தி பலர் கடும் விமர்சனங்களை முன்வைத்தனர். உயிரிழப்புடன் தொடர்புடைய வார்த்தையை நக்கலாக பயன்படுத்தியது தவறானது என சமூக வலைதளங்களில் கண்டனங்கள் எழுந்தன. அதே நேரத்தில் சிலர் இது ஒரு திரைப்பட வசனம் மட்டுமே என்றும் உயிரிழந்தவர்களை நேரடியாக குறிக்கவில்லை என்பதால் தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்க வேண்டாம் என்றும் தெரிவித்தனர். இது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.